பீட்ரூட் வச்சுட்டு ஒரு பச்சடி வச்சுருக்கேன். இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, ஃபுல்கா இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த பச்சடியோட நீங்கள் சப்பாத்தி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பூரி சப்பாத்தி இதோட வச்சு சாப்பிடுங்க. ஃபுல்கா இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தொட்டுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
ஒரு சிலருக்கு தயிர் ஊற்றி சாப்பிட்றது பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து ரசம் ஊற்றி சாப்பிட்றது பிடிக்கும். வாங்க இந்த சட்னியை செஞ்சுட்டு எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இந்த பீட்ரூட் சட்னிக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இதிலே 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்குவோம். கடலைப்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். இதில் வந்து உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிடணும். இதில் 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். போட்டுட்டு இதில் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு 4 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுலேயே புளி வந்து இந்த சைஸ் எடுத்துக்கலாம். அதாவது 3 புளியங்கொட்டை சைஸுக்கு எடுத்துக்கோங்க. நல்ல புளியாக எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பாருங்க, இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை, அதாவது காஞ்ச பச்சை வேர்க்கடலை, இதையும் சேர்த்துக்கலாம். எப்பயுமே இதை கொஞ்சம் கடையிலேருந்து வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை ஊற வச்சு பசங்களுக்கு சுண்டலாலாம் செஞ்சு கொடுக்கலாம். அதே நேரத்தில் இந்த மாதிரி சட்னிலாம் செய்யும் போது நம்ம எண்ணெயில் வறுத்துட்டு செய்யும் போது கல் மண்ணெல்லாம் இருக்காது. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை இதையும் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது என்னாகும், நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 5 காஞ்ச மிளகா, நல்ல காரமான மிளகா. அதே நீங்கள் வந்து காரம் கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் 2 எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க.
பாருங்க, இதுலேயே குருணை அதாவது பெருங்காயம் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. குருணை பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு பீட்ரூட், இதையும் சேர்த்துக்குங்க. பீட்ரூட் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பீட்ரூட்டில் இருக்கிற சத்து எல்லாமே ரொம்ப நேரம் வதங்கிடுச்சு அப்படின்னா போயிடும். அதனால இந்த ஒரு பீட்ரூட்டுக்குன்னு ஒரு வாசம் இருக்கும் இல்லையா, அந்த வாசம் போகிற அளவுக்கு மட்டும் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். இதுக்காக தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாதீங்க. அப்படியே இந்த தண்ணியிலே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்க மல்லி இலை அது பிச்சு போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும் சட்னி சாப்பிட்றதுக்கு. பாருங்க, இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆறினோடனே அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்க, இந்த பீட்ரூட் சட்னி நம்ம வந்து இது வந்து என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் வந்து இந்த தயிர் போட்டு தயிர் பச்சடி மாதிரி செய்ய போகிறோம். அதனால் இந்த பீட்ரூட் சட்னி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சப்பாத்திக்கு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். பாருங்க, இப்போ இந்த பச்சடி இதுக்கு வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிராக சேர்த்துக்கணும். இப்போது இந்த பச்சடியில் இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். இந்த பச்சடியோட நீங்கள் சப்பாத்தி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பூரி சப்பாத்தி இதோட வச்சு சாப்பிடுங்க. ஃபுல்கா இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தொட்டுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
பீட்ரூட் வச்சுட்டு ஒரு பச்சடியும் வச்சுருக்கேன். இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, ஃபுல்கா இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சாதம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படின்னா இதை போட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றி சாப்பிட்டாலும் வேறு லெவலில் இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. என்ன காம்பினேஷனில் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, அதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். அம்மா நீங்கள் சொன்னது உண்மைதான் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.